இந்த பள்ளிக்குள்ள உட்கார்ந்து பைத்துகளை படிச்சது பள்ளிக்குள்ள சரியாது, பைத்துகள் படிக்கலுமா? இந்த பள்ளிக்குள்ள சாப்பாடு கொடுக்கலுமா? இந்த பைத்து படிச்சாங்க, நாங்க மஜ்லிஸ் ஆரம்பிக்கும் முன்னால ரபானெல்லாம் அடிச்சிருக்கு, பள்ளிக்குள்ள பாரு விரை அடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. சில பேருக்கு இது ஒரு டவுட் இருக்கும். சில பேர் புதுசா யாரா வந்திருந்தா என்னதான் செய்யறாங்களோ தெரியா, இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல செஞ்சாங்களா, அல்லது பள்ளிவாசலுக்குள்ள இதெல்லாம் நடந்திருக்குதா, பள்ளிவாசலுக்குள்ள இதெல்லாம் செய்யலுமா என்ற ஒரு கேள்வி வரலாம். ஒன்று நல்லா விளங்கிக்கோங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பள்ளி வெறுமனே தொழுவதற்கு மட்டுமல்ல பள்ளிவாசல். பள்ளிவாசல் என்பது வெறுமனே தொழுவதற்கு மட்டுமல்ல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பள்ளிவாசல் தொழுவதற்கு மட்டும் இருக்கவில்லை, கல்வியை கற்றுக் கொடுக்கும் பாடசாலையாக அது இருந்தது. பள்ளிகள்ல மதரசா நடக்கும், பார்த்திருக்கீங்களா? மதரசா முதல்ல நடத்தினது யாரு? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் என்ற ஒரு கூட்டம் இருக்கிறார். அவங்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளாஸ் நடத்துறார், பாடம் நடத்துறார். அப்ப பள்ளிவாசல் வெறுமனே அஞ்சு நேரம் வாங்க சொல்லியாச்சு, தொழுதாச்சு. சில பேர் ரொம்ப பக்குவமா இருக்கிறாங்களாம். எப்படி திக்ரு கூட வைக்க வேணாம் பள்ளியில, பள்ளியில திக்ரு வைக்க வேணாமா? பள்ளியில திக்ரு வைக்காம வேற எங்க போய் திக்ரு வைக்க? பள்ளியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வானல் மசாஜித லில்லாஹ் வலா ததும் அல்லாஹ் யஹதா, அப்படித்தானே சொல்லிக்கிறான். பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுக்குரியது, அங்கே அல்லாஹ் அல்லாத யாரையும் அழைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறார். அங்க அழைக்க வேண்டாம் என்ற அர்த்தம் இல்ல, அல்லாஹ் அல்லாத யாரையும் வச்சு வணங்க வேணாம். இங்க யாராவது இதான் வணங்குது, யாராவது ஏதாவது வச்சு கொண்டு வணங்குது இல்லே, அல்லாஹ் மட்டும்தான் இங்கே வணங்கப்படுகிறது, வேற யாரும் வணங்கப்படல. ஆனால் பள்ளிவாசல் என்பது வெறுமனே தொழுகை நடத்துறதுக்கு மட்டுமல்ல, பள்ளிவாசல் திக்ரு செய்யப்பட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் தொழுவார்கள். தொழுது முடிச்சதுக்கு பின்னாலே தொழுக முடிஞ்சதா இல்லையா எப்படி தெரியுமா கண்டுபிடிப்பாங்க? சஹாபிகள் சொல்லுவாங்க, திக்ரு சத்தத்தை வச்சு நாங்க கண்டுபிடிப்போம். எப்படி திக்ருடைய சத்தம்? நாம இப்ப சில கட்டத்துல சலா சலவா சொல்லுவோம், அல்லது ஜலாலா சொல்லுவோம், அல்லது பத்து திக்ரு நாங்க வைப்போமே. சஹாபிகள் சொல்றாங்க, பெருமானாருடைய தொழுகை எப்படி முடிந்ததா இல்லையா என்பதை நாங்க திக்ருடைய சத்தத்தை வச்சு கண்டுபிடிப்போம். பள்ளிவாசல் என்பது திக்ருக்குரிய இடமும் கூட. அல்லாஹ் தஆலா குர்ஆன் எப்படி தெரியுமா சொல்றான்? வமன் அظலமு மிம்மன் மனஅ மசாஜிதல்லாஹி அன் யுத்கர ஃபீ ஹஸ்மு. அல்லாஹ் தஆலா எப்படி தெரியுமா சொல்றான்? உலகத்துல மகா கெட்டவன் யார்? அல்லாஹ்வே கேள்வி கேட்கிறான். உலகத்துல பெரிய அநியாயக்காரன் யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய பள்ளியில திக்ரு செய்வதை தடுப்பவனை விட கெட்டவன் யார் இருக்கிறான்? அநியாயக்காரன் யார் இருக்கிறான்? அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அல்லாஹ்வுடைய பள்ளியில அல்லாஹ்வுடைய திக்ரை தடுப்பவன், அதை வேண்டாம் என்று சொல்பவனை விட அநியாயக்காரன் யார் இருக்கிறான்? அப்ப பள்ளிவாசல் என்பது திக்ரும் செய்கிற இடம் தான். சரி, இந்த சாப்பாடுகள் கொடுக்கலுமா பள்ளிவாசல்ல? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல சாப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் பள்ளிக்கு வராங்க, பள்ளிக்கு வராங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிக்கு வராங்க. பக்து தொழுகைக்குரிய நேரம் இல்ல. கேட்டாங்க, என்ன செய்தி, ஏன் வந்தீங்க, எதுக்கு பள்ளி வந்தீங்க இந்த டைம்ல? நீங்களாம் எதுக்கு வந்தோம் அதுக்கு தான் நாங்களும் வந்தோம். எல்லாருக்குமே பசி. பசி வந்தா எங்க போகணும்? பஜார்ல ஒரு ஹோட்டலுக்கு போகணும் இல்லையா? பசி வந்தா எங்க போகணும்? ஒரு ஹோட்டலை பார்த்து போயிட்டு அல்லது ஊடுடா போயிட்டு கொஞ்சம் சாப்பாடு தாங்கன்னு தானே மனுஷங்க கேட்பான் கேட்பான். பசி வந்தா எதுக்கு பள்ளிக்கு வந்தாங்க? பள்ளியில சாப்பாடு கொடுக்கப்படுகிறது.
இன்றைக்கும் மஸ்ஜிது நபவிக்கு போனா நல்ல சாப்பாடு கிடைக்கும். நல்ல அந்த யாரு இருப்பாங்கல்ல, அந்த யாரு அரபிகள்ல இந்த கருப்பர்கள் அரபிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க சரி விசேஷம். அதுல வெளியில கொணந்து சுப்ராவை விரிச்சு மஸ்ஜிது நபவியில வெளியில கொணந்து விரிச்சு சாப்பாட்டை கொட்டி சும்மா இல்ல தாள் ஹஜ்ஜி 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 தாளன்னு கூப்பிட்டு நாங்க போனா எங்களுக்கு சலான் சொல்லி எங்க நெத்திய முகந்து கொண்டு உட்கார வைப்பாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் அன்றும் சாப்பாடு கொடுக்கப்பட்டது, இன்றும் சாப்பாடு கொடுக்கப்படுகிறது. பள்ளியில சாப்பாடு கொடுக்க வேணாம், சாப்பாடு கொடுக்க வேணாம். அல்லாஹ் அக்பர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானா பண்ணாங்களா, தடுத்தாங்களா, கொடுத்தாங்க பள்ளியில. சரி, அதெல்லாம் சரிதாங்க. இந்த பைத்துகள் படிக்கிறது தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது எங்களுக்கு பள்ளியில பார்க்கும்போது. பள்ளியில இதெல்லாம் செய்யலாமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பைத்து படிச்சது வேற எங்கேயும் இல்ல, மஸ்ஜிது நபவிக்குள்ளதான். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க படிச்சது மஸ்ஜிது நபவிக்குள்ளதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க காலை பொழுதுல சில ஹதீஸ்களை சொல்லுவாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வழக்கம் இருக்குது, அவங்க இருக்க மாட்டாங்க, வைத்துருவாங்க, ஜப்பு தொழில் வைத்துருவாங்க. அந்தியாகி மாலை நேரமாகி வருவாங்க. வந்து கேட்பாங்க சஹாபிகள்ட்ட, இந்த இடப்பட்ட டைம்ல ரசூலுல்லாஹ் ஏதாவது மெசேஜ்கள் தந்தாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதை படிச்சு கொள்வாங்க உமர் ரலியல்லாஹு. தொழிலுக்கு போகாம ஒருத்தர் இருக்க கூடாது. உமர் ரலியல்லாஹு ஆட்சியிலையும் அப்படித்தான். சும்மா படிச்சு படிச்சுட்டா விரட்டி விட்டுருவாங்க, போ போ போய் தொழில் செய். மார்க்கத்துல கடமைங்க, என்னதான் இருந்தாலும் அஞ்சு நேரம் தொழுது இபாதத்து செய்யணும், தொழிலையும் செய்யணும். தொழில் செய்யாம இருந்தா ரிசுக்கு என்ன வானத்தை பொத்துட்டா இறங்கும், கூரையை பொத்துட்டா இறங்கும், நாங்க தான் கஷ்டப்படுவோம். வெளியில போய் தேடி சம்பாதிச்சா தான் ரிசுக்கு கிடைக்கும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாளும் அடுத்தவங்கட சாப்பாடு தின்ன மாட்டாங்களாம், அவங்களா தொழில் செஞ்ச சல்லியில தான் தின்னுவாங்களாம். அது அவங்க மட்டும் ஸ்பெஷல். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க தொழிலாளிகளை மதிப்பாங்க, விவசாயிகளுடைய கையை முத்தம் கொடுப்பாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டப்படணும் இல்லையா? அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இந்த ஹதீஸ்கள் தெரியாது. ஒரு நாள் வாராங்க, மஸ்ஜிது நபவிக்குள்ள ஒருத்தர் பைத் படிக்கிறார். யாரு? ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தலையை போட்டு பார்த்தா உள்ள ஒருத்தர் பைத் படிக்கிறார் பள்ளிக்குள்ள. யாருங்க அது? யார் யார் பள்ளிக்குள்ள பைத் படிக்கிறது? ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் தான் நான் தான். யார் உங்களுக்கு அனுமதி தந்தது பைத் படிக்கிறது பள்ளிக்குள்ள? உடனே சொன்னாங்க, உங்களை விட சிறந்த ரசூலுல்லாவே எனக்கு அனுமதி தந்துட்டாங்க, நீங்க போங்க வேண்டாம். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி தந்துட்டாங்க. அப்ப படிங்க, அப்ப படிங்க, நல்லா படிங்க, நல்லா படிங்க. இது எங்க நடக்குது? மஸ்ஜிது நபவிக்குள்ள. சொல்வதாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை வழிமுறைகளை நாங்க முழுசா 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 எடுத்து நடக்கணும்னா பள்ளிக்குள்ள பைத்தையும் படிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சொன்னாங்க, இந்த ஹஸ்ஸான் என்ன புகழ்ந்து பைத்து படிச்சு கொண்டே இருக்கிறார், நல்லா படிக்கிறார், என்ன புகழ்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாரு, இவருக்கு தனியா ஒரு மிம்பர் ஒன்று கட்டி கொடுக்கணும் பள்ளிக்குள்ள. எங்க பள்ளிக்குள்ள? இஸ்னஉ லி ஹஸ்ஸான மிம்பரன் ஃபில் மஸ்ஜித். பள்ளிக்குள்ள குத்பாவுக்கு ஒரு மிம்பர், ஹஸ்ஸானுக்கு ஒரு மிம்பர். எதுக்காக வேண்டி? இல்லைன்னா சொல்லுங்க இந்த ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை புகழ்ந்து பைத்து படிப்பதற்காக. அப்ப நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க நல்லா விளங்கிக்கோங்க, இந்த பைத்தை விட்டு மக்கள் தூரமானதினால தான் சினிமா பாட்டை ரசிக்க ஆரம்பிச்சாங்க. முன்னாடி காலம் கல்யாணம் கொண்டு வந்தா அண்ணன் பைத்து படிப்பாங்க, மாப்பிள்ளைய கூட்டி கொண்டு வரும்போது அப்படி பைத்து படிப்பாங்க. இப்ப நம்ம ஊர்களில் கொழுப்புகள்ல இருக்குது, மல்வான சைடுகள்ல இன்னும் இருக்கு, கொடையை பிடிச்சி வந்தா மாப்பிள்ளைய கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது பைத்து படிப்பாங்க, ரைட், அங்க விளங்கி கொள்வாங்க, ரைட், சாணம் ரெடி பண்ணுங்க, மாப்பிள்ளை வராரு, பைத்து சத்தம் கேட்குதாங்க. ஒரு ஊருக்கு நான் போயிருந்தேன், அந்த ஊர்ல பைத்து படிக்கிற வளமை இல்லை. போனவர் ஒரு மௌலவி, அதனால நாங்க எல்லாரும் சேர்ந்து பைத்து படிச்சு கொண்டு அப்படியே வசந்தா போனோம். போனா தெரியும் தானே, ஒரு கூட்டம் டான்ஸ் ஆடி கொண்டு போனா கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பைத்தே படிச்சது அவனுக்கு அது பிரச்சனை. கூப்பிட்டு என்னங்க என்ன இந்த பைத்தெல்லாம் படிக்கிறீங்க அப்படி திருப்பி உன்னோட ரொம்ப பேச முடியாது, ஷார்ட்டா ஒரு பதில சொல்லணும் அவனுக்கு. அது பிறகு சொன்னா என்ன பைத்து படிச்சோம், என்ன பைத்து? தலால் பத்ரு அலைனா இந்த மாதிரி கசீதா படிச்சோம் வேண்டாம், இது படிக்கலாமான்னு கேட்டேன். பாக்குற பக்கத்துல நிறைய இந்த பஃபல் செட்டெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறான். எதுக்கு? ராவைக்கு பாட்டுக்கு பாட்டு போடுறதுக்கு. நான் சொன்னேன், இது நின்றதினாலதான் அந்த பபல் சட்டெல்லாம் வந்தது. இந்த கசீதா நின்றதினாலதான் உங்களோட சினிமா பாட்டெல்லாம் வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களோட திருமணங்களை பிரபல்யப்படுத்துங்கள் என்றாங்க. அதுல ஒன்றுதான் இந்த பைத்து படிக்கிறது, கசீதாக்களை படிக்கிறது. பழைய காலங்கள்ல எல்லாம் கசீதா தான் கூடுதலா கேட்பாங்க. கசீதா கேட்கறது தான் சந்தோஷம். இப்ப பஸ்ல ஒரு வாலிபர் பெய்து கொண்டிருக்கும் போது காதுல ஹேண்ட்ஸ் ஃப்ரீ அடிச்சுக்கிறான்னு பாருங்க, சும்மா கொஞ்சம் எடுத்து காதுல நீங்க குத்தி பாருங்க, நல்ல பாட்டு போகும், நல்ல பாட்டு கேட்பான். ஏன் காரணம் தெரியுமா? இந்த கசீதாக்களை விட்டு நாங்க தூரமாகிட்டோம். அதனால சினிமா பாடல்களில் அடிமையாகி விட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலில பைத்து படிக்கிறத நமக்கு அனுமதி தந்திருக்கிறாங்க. சார், இந்த வேற மாதிரி அடிக்கிறாங்களே, இதெல்லாம் என்னங்க, ரசூலுல்லாஹ் இதையுமா அனுமதி தந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இஸ்லாத்துல மியூசிக் உடைய எல்லா கருவிகளும் ஹராம். மியூசிக்ல ஓடிக்கிற வாயில வச்சு ஊதுவான், அங்க வச்சு அடிப்பான். ஆனா இஸ்லாத்துல ஹலாலான மியூசிக் உடைய கருவி ஒன்றே ஒன்றுதான், அது இந்த ரபான் மட்டும்தான். ரபான் என்றா ஒரு பக்கம் அடைச்சிருக்கும், அடுத்த பக்கம் திறந்திருக்கும், அதான் ரபான் என்று. இந்த ரபான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட வீட்டுல ஏதாவது கல்யாணங்கள் வந்தால் தஃப் அடித்து ரபான் அடித்து உங்களோட கல்யாணத்தை பிரபல்யப்படுத்துங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்றாங்க. இப்ப நாங்க கடைசியில இந்த யானபி படிச்சதுக்கு அப்புறம் தலால் பத்ரு படிச்சோமே, இந்த தலால் பத்ருவ மதீனா வாசிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள்ள வரும்போது இதே இந்த தஃப் அடிச்சு தான் ரசூலுல்லாஹ் வரவேற்றாங்க. மதீனா வாசிகள் ரசூலுல்லாஹ்வை காணும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காணும் போது செஞ்ச முதலாவது அமல் என்ன தெரியுமா? பைத்தும் ரபானும். இல்லைன்னா சொல்லுவோம், பைத்தும் ரபானும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பைத்து படிச்சாங்க, தஃப் அடிச்சு வரவேற்றாங்க. சரி, இதெல்லாம் பரவாயில்ல, நாங்க ஆம்பளைல வச்சு தான் ரபான் அடிச்சோம். ஒரு தடவை ரசூலுல்லாஹ் இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண் வாரா, யார சொல்லலாம், ஒரு நேர்ச்சி வச்சிருக்கிறேன் நான். என்னன்னு கேட்டா, இல்ல மக்கா வெற்றி கொண்டா, அப்படியே வருது ஹதீஸ்ல, மக்கா வெற்றி கொண்டா உங்களை உட்கார வச்சு உங்களோட தலைக்கு மேல நான் ரபான் அடிக்கணும் நேர்ச்சை வச்சிருக்கிறேன்டா. நேர்ச்சை இதே ஹராத்த நேர்ச்சை வைக்கல. ஒருத்தன் நேர்ச்சை வைக்கிறான், நான் என் விஷயம் சரியானா இந்த ராவைக்கு கொஞ்சம் சாராயம் குடிக்க நேர்ச்சை வச்சேன், நேர்ச்சை வைக்கலுமா? ஹராமே, அது செய்யலுமா? இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிழையான தவறான ஹராமான ஒரு காரியமா இருந்தா என்ன சொல்லணும்? அதெல்லாம் அதெல்லாம் செய்ய முடியாது, மார்க்கத்தில் அனுமதி இல்லை, அப்படித்தானே சொல்லணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்கு நேர்ச்சை வச்சீங்க? இல்ல மக்கா உங்களுக்கு வெற்றி கிடைச்சா உங்களை உட்கார வச்சு உங்களை தலைக்கு மேல நான் ரபான் அடிக்கணும் வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா மக்கா வெற்றி கொண்டாச்சு, என்ன செய்யற, உன்னை நேர்ச்சை நிறைவேற்றுங்க. ரசூலுல்லாஹ் உட்கார்ந்தாங்க. அந்த பெண் என்ன செஞ்சாங்க? பின்னால இருந்து கொண்டு தஃப் அடித்தார்கள், ரபான் அடித்தார்கள். இதெல்லாம் நாங்க கேள்விப்பட்டே இல்லையே, நீங்க அதை படிச்சது இல்லை, அதான் பிரச்சனை. இதை படிச்சது இல்லை. சுபஹான மௌலிதண்டத்தோட அப்பா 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 இது இதெல்லாம் இந்த பக்கமே கொண்டு வருவானோ. மௌலிதண்டாலே அது ஹராம், மௌலிதண்டாலே அது சரி. இப்படி செல்லி செல்லியே நாசமாய் போயிட்டான். அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். சில பேர் நான் சொல்றேன், சுபஹான மௌலிதில் எல்லாமே சிறுக்குன்னு ஒருத்தர் சொன்னா அவர் ரத்துல் குஃபருடைய கலிமாவை சொல்லி ஆகணும். எவ்வளவு குர்ஆன் ஆயத்திக்கு தெரியுமா? இதுல ஓபனா சொல்றேன், சுபஹான மௌலித் எல்லாமே சிறுக்கு அப்படின்னா அந்த குர்ஆன் ஆயத்து சிறுக்கா கேட்கிறேன் நான். ஏன்னா இப்படி பகிரங்கமாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு இது போன்ற விஷயங்கள் தூரமாக்கப்பட்டு இருக்கிறது. பாருங்க, சுபஹான மௌலித் அல்லாஹு காலிகுனா அல்லாஹு ராசிகுனா அல்லாஹு ஹாதீனா சுபஹான மௌலானா. என்ன சொல்லுது? அல்லாஹு காலிகுனா, அல்லாஹ் தான் எங்களை படைச்சான். அல்லாஹு ராசிகுனா, அல்லாஹ் தான் எங்களுக்கு ரிஸ்க் தாரான். அல்லாஹு ஹாதீனா, அல்லாஹ் தான் எங்களுக்கு ஹிதாயத்தை தாரான். எங்க இருக்கு சுபஹான மௌலித்? அல்லாஹ் தராம வேற யார் தாரது?
ஸுப்ஹான மௌலிதா கூடாது கூடாதுன்னா இந்த பைத்தெல்லாம் என்ன, இது என்ன சொல்லுது? அப்ப நாங்க விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் அதுதான். இவைகள் எல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, இவைகள் எல்லாம் மார்க்கம் அனுமதி தந்தது. அதனாலதான் பள்ளிவாசல்ல மௌலித் ஓதுறோம், பள்ளிவாசல்ல ரசூலுல்லாஹ் புகழ்ந்து வைத்து படிக்கிறோம், வந்தவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம், தஃப் அடித்து வைத்து படிக்கிறோம். இவைகளெல்லாம் நான் நினைக்கிறேன் இந்த காலத்துல அதிகமா செய்யணுமே தெரியுமா? இதெல்லாம் அழிஞ்சு கொண்டிருக்கிற காலம், இல்லாமலாகி கொண்டிருக்கக்கூடிய காலம். எனவேதான் இது போன்ற அமல்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது. அவைகளை நாங்க பாதுகாக்கணும்.